கிடைக்குதுன்னா என்ன? இறை சிந்தனையோட நம்ம இருக்கோம்னு அர்த்தம். இப்ப இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய சிந்தனையோட இந்த ஓதக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நமக்கு அனைவருக்கும் தந்தருள்வானாக. இப்ப நம்ம வந்து ஒவ்வொரு உறுப்புக்கும் ஓதணும் இல்லையா? திக்ரு ஓதணும் இல்லையா? இப்ப இந்த திக்ரை பத்தி ஒரு அளவு சொல்லிடலாமா? சரி, அல்ஹம்துலில்லாஹ். இப்ப நம்ம முதல்ல ஓதுனது இஸ்திக்பார் ஓதணும். இஸ்திக்பார் ஓதும் போது நம்மளுடைய உள்ளத்துல இருந்து பாவம் உதிர்வது போல நம்மளுக்கு என்ன வரணும்? பாவம் உதிரணும். இப்ப மரத்துல உள்ள இலைகள் எப்படி உதிருதோ அதே மாதிரி உதிரணும். நம்மளுடைய பாவம் உதிர்றது மாதிரி நம்மளுக்கு என்னைக்காவது ஃபீலிங் இருந்திருக்கா? அஸ்தக்ஃபிருல்லாஹில் அலீம்னு சொல்லும் போது ஒரு பாவத்தை அல்லாஹ் மன்னிச்சிருவான். 100 தடவை நான் சொல்றேன், அல்லாஹ் கண்டிப்பா மன்னிப்பான். என் அல்லாஹ் மன்னிச்சிரு, என் அல்லாஹ் மன்னிச்சிருன்னு உள்ள என்ன செய்யணும்? அந்த கல்வு துடியா துடிக்கணுமா? இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொருவர்களும் இந்த இஸ்திக்பார் ஓதும்போது நான் என்ன பாவம் செஞ்சேன் அப்படிங்கிற எண்ணம் வந்துடாம பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய பலனை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்திருக்காரு. அவங்களே 70, ஒரு நாளைக்கு 70 முறை 100 முறை பாவ மன்னிப்பு கேட்டிருக்காங்கன்னா நம்ம 7 கோடி முறை ஓதுனா கூட அதுக்கு ஈடாகாது. அவங்க ஓதுற 70க்கு ஈடாகுமா? நம்ம 7 கோடி ஓதுனாலும் பாவமே செய்யாத பரிசுத்த நாவுட வச்சு அவங்க அஸ்தகுல்லாஹி அலீம் ஓதுங்க நம்மளுக்கு கற்றுக் கொடுத்திருக்காங்க. அந்த வரிசையில் நம்ம ஓதக்கூடியவர்களாக இருக்கணும்னு தான் முதல்ல இஸ்திக்பார் ஓதணும். அடுத்தது சுப்ஹானல்லாஹ்.